பௌர்ணமி நாளே ரொம்ப ஸ்பெஷல் நாள் தான். அந்த நாள் எல்லா தெய்வங்களுக்கும் சமர்ப்பணம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சிவபெருமானுக்கு உகந்த அன்னாபிஷேகம் நடக்கும். நான் வந்துட்டு லாஸ்ட் இயர் வீட்டில் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ லாஸ்ட் இயர் எடுத்த வீடியோ தான். வீட்டில் எப்பவும் போல் சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றிட்டு கோவிலில் நடக்கிற அன்னாபிஷேகம் பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி சிவனுக்கு நிறைய அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. பால், தேநீர், பன்னீர் இந்த மாதிரி நிறைய அபிஷேகம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்துட்டு செல்வம் பெருகும். அதெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒரு தைரியம் கிடைக்கும். வீட்டில் சிவலிங்கம் வச்சிருக்கீங்கன்னா எப்பவும் போல் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு சிவனுக்கு அஞ்சு பொருள் கொண்டு அபிஷேகம் பண்ணிட்டு பச்சரிசி நல்லா குழைய வேக வச்சு ஆற வச்சு அவர் மேலே ஃபுல்லாக பரப்பிட்டு வில்வம் கொண்டு அழகாக நம்ம ஐயனுக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். பழங்கள் கூட நம்ம சேர்த்து வைக்கலாம். லிங்கம் இல்லை, வெறும் படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா படத்துக்கு முன்னாடி ஒரு வாழையில பரப்பி பச்சரிசி, துவரம் பருப்பு இதெல்லாம் படையல் மாதிரி போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யும் விட்டு எப்பவும் போல் சாமிக்கு நம்ம தூபம் தீபம்லாம் காமிச்சிட்டு நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்லி நம்ம பூஜை நிறைவேற்றிக்கலாம். காலையிலையும் பண்ணலாம், ஈவினிங்லேயும் பண்ணலாம். அதெல்லாம் உங்களுடைய வசதியை பொறுத்து. காலையில் பண்ணிங்கன்னா ஈவினிங் வந்துட்டு கோவிலில் போய்ட்டு அன்னாபிஷேகம் பார்த்துட்டு அவர் மேலே இருந்த சாதத்தை கொஞ்சமாக வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன், நல்லாயிருக்கும்.